ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. அந்த வீடியோவில் நம்ம லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த விஷயங்கள் மற்றும் ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வழக்கம் போல் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஒரு லைக் பண்ணி ஆதரவை கொடுங்க. ஒரு ஹைப்புன்னு ஒன்று இருக்கும், அந்த பட்டனையும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுங்க. ஹைப் பண்ணிங்கன்னா இன்னும் கிருட்டு கிருட்டுன்னு வீடியோ வந்து மேலே போகும் அப்படிங்கிறது தான். ஸோ அதனால் அதையும் வந்து பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா விக்கல் விக்ரம் லாஃபர் தெரப்பி வந்து பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பெருசாக ஒன்றும் இல்லை, கடுப்பு தான் ஏற்றிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் பிக் பாஸ் வந்து அசிங்கமாக கேட்குறாரு துஷாரையும் விக்ரமையும். இந்த மைக் இருக்குல்ல, அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது பொருளை வச்சுக்கிறாங்க, அது வந்து நிறைய பிரச்சனை வருது அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வந்து கழுவி ஊற்றிட்டாரு. எந்த ஒரு சீசன்லையும் நான் இப்படி சொன்னது இல்லடா. அதாவது 2 வார்னிங் வந்துருச்சு இது வரைக்கும், எந்த ஒரு சீசன்லையும் இப்படி நடந்தது இல்லை. பிக் பாஸ் 9 சீசன்லேயும் வரலாற்றில் முதல் சாதனை இவங்க பண்ணியிருக்காங்க. மைக்கும் பிரச்சனை இல்லை, நான் இந்த மாதிரி சொன்னதே இல்லை, நைட்லாம் தூங்கவே இல்லை மைக்கை சரி பண்ணுறதுக்கு, ஏன்டா அப்படி பண்ணுறீங்க தற்குறிகளா அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் கேட்க, இவங்க வந்து பெக்க பெக்க முழிக்க, துஷார் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸ் போட கிளம்ப, விக்கல் விக்ரம் வந்து கண்ணை உருட்டிட்டு நிற்க, நீ லெவலில் ஆஃபர் தெரப்பியாச்சும் பண்ணி தொலைங்கடா அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுருக்காரு. இப்போ அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இன்னொரு ஒரு ரூல் பிரேக்கு, அதுவும் வந்து மனதை வந்து போட்டு என்னடா அது இவங்கெல்லாம் இப்போ இவ்வளோதானடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ ரூல்ஸ் பிரேக் அப்படிங்கிறது ரொம்ப காமன் ஆயிடுச்சு இந்த சீசன் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பிக் பாஸ் வந்து பிக் பாஸ் வரலாற்றில் முதல் முறையாக சொல்கிற அளவுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, இவ்வளோ தான் நடக்குது லைவ்ல, வேறு எதுவும் இல்லை. அப்புறம் ஓட்டிங் அனாலிசிஸ் அஃபீஷியல் நம்ம கையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துடுத்து 11 மணிக்கு. ஸோ அதில் யார் யாரெல்லாம் வந்து எந்தெந்த இடத்தில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறதை பார்ப்பதற்கு முன்னாடி யார் முதலிடம் அப்படிங்கிறதுல நீங்களும் வந்து ரொம்ப உறுதியாக இருப்பீங்க. It's none other than Sabarinathan. Vijay Sabari அவர்கள் முதலிடத்தில் இருக்கிறார் அஃபீஷியலில். ஸோ நல்ல வாக்குகள் பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறது தான். ஆனால் இங்கே தான் ஒரு ட்விஸ்ட்டு, திவாகருக்கும் அவருக்கும் சொற்ப வாக்குகளே வித்தியாசம் இருக்கிறது. ஸோ ரெண்டு பேரும் மாறி மாறி வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. நான் கேட்ட வரைக்குமே சபரின்னு சொல்கிறாங்க, எனக்கு தெரிஞ்சு திவாகராக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்டு இருக்கலாம். இப்போதைக்கு சபரின்னு வச்சுக்கோங்களேன். 11 மணிக்கு நமக்கு வந்தது போய் சபரி. இரண்டாவது இடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திவாகர் அவர்கள் இருக்கிறார் அப்படின்ற ஒரு அப்டேட்டு. இதில் என்ன ஷாக்கிங்னா மூணாவது இடத்துல பார்வதி. ஸோ பார்வதிக்கும் ஓட்டு சும்மா கிருட்டு கிருட்டுன்னு ஏறிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. எனக்கும் ரொம்ப ஹாப்பியான ஒரு மூமெண்ட்டாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. நாலாவது இடத்தில் ரம்யா இருக்காங்க. இது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். ஆட்டக்காரியுடைய ஃபேன்ஸ் வந்து போடுறாங்கன்னு நினைக்கிறேன். ஐந்தாம் இடத்தில் கமருதீன் வந்து இருக்கிறார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இவ்வளோதான் வந்திருக்கு, டாப் 5 தான் வந்திருக்கு, அதுக்கு மேலே இருக்கிறது வரல. ஸோ டாப் 5 Sabari, Diwakar, Parvathi, Ramya, Kamaruddin. இது போக வேற யார் இருக்கா? அரோரா, கெமி, அப்சரா, எஃப்ஜே, இவ்வளோதான் வந்திருக்காங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க 4 பேருமே வந்து டேஞ்சர் சோனில் தான் இருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறானுங்க. ஓகே, ஸோ அப்படி இருக்கும்போது யாருனாலும் வெளியேறலாம் அப்படிங்கிறது தான். அதில் வந்து மேக்ஸிமம் ப்ராபபிலிட்டி எஃப்ஜேக்கு வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா அப்சராக்கு நிறைய ஓட்டு வந்து விழுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இந்த வாரம் எஃப்ஜேக்கு ஒரு பாயாசத்தை போட்டு அந்த ஆட்டிடியூடை உடைக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு அர்த்தம். ஸோ இந்த டாஸ்க்னால என்னென்ன நடக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். திவாகர் அவர்கள் ஓட்டிங் வந்து இப்போ வந்து ஃப்ளக்சுவேட் ஆகிட்டு இருக்குல்ல, அது காரணம் வந்து அன்வான்டாக ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஓகே, ஸோ அதை வந்து சரி பண்ணார்னா, சீர்படுத்தினார்னா அவருடைய வாக்குகள் அப்படிங்கிறது விண்ணை பிளக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அடுத்த இடமான சபரி முழுக்க முழுக்க அவர் என்ன பண்றாரு இந்த வீட்டில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பேசிட்டு நிறைய தப்பு பண்றாரு. அது விஜய் டிவி மறைக்குது. நிறைய ஃபேக்காக இருக்காரு, ரொம்ப ஆக்டிங் பண்றாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. முத்துக்குமரன் அப்படியே வந்து ரீப்ளேஸ் பண்ணி, முத்துக்குமராச்சி is also a good player, is also a good speaker. But இங்கே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒன்லி ஃபேக் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதை அழகாக உடைத்த கலையரசன் அவர்களுக்கு நன்றி. பட் ஓட்டில் ரிஃப்ளெக்ட் ஆகாதான்னு கேட்டீங்கன்னா இல்லை. ஏன்னா விஜய் டிவி புஷ் பண்ணுறானுங்க. விஜய் சபரியோடைய ஓட்டங்கிறது ஈஸியாக பார்க்க முடியுது. அடுத்து மூன்றாம் இடத்துல இருந்து பார்வதி. பார்வதிக்கு எப்படி முன்னாடி வரணும், இல்லை பின்னாடி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது பார்வதி. ஏன்னா ரம்யா பின்னாடியே வந்துட்டு இருக்கா. ஸோ அப்படி இருக்கும் பொழுது என்னன்னாலும் நடக்கலாம். ஸோ ஆட்டக்காரி ரம்யா வேற மாதிரியான பெர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ண போறாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது, ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நேற்று திவாகர் கூட ஒரு ஃபைட் எடுத்தாங்க. என்ன நீங்க பேசிட்டு இருக்கீங்க? பேசுனீங்களா அவ்வளோதான், அவங்கள முடிச்சு விட்டுருவேன் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக வந்து ஒரு கத்து கத்தி விட்டு திவாகரை மிரள வச்சிருச்சு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து மேலே தூக்கி போடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. பார்வதி ரம்யா டஃப் ஃபைட் கொடுக்க சான்ஸ் இருக்குது. கமருதீனுக்கு இன்னும் ஒரு வாரம் வீக்கெண்டில் ரோஸ்ட் வாங்கினா, நேற்று உருநகர்னு சொல்லிட்டு இருந்தானா, வாக்குகள் இன்னமும் குறையும். ஸோ இதுதான் அரோரா பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு பெருசாக வந்து ஒரு ஹோப்பும் இல்லை. அதனால் அப்படிதான். கெமியும் ஒன்றும் கிடையாது, இன்னும் பெருசாக ஒன்றும் பண்ணாலும் ஒன்றும் ஆக போகிறது இல்லை. அப்சரா சுத்தம் படுத்தே விட்டால் ஐயா அப்படின்ற மாதிரி இருக்குது. எஃப்ஜே அவனுடைய ஆட்டிடியூடுக்கு வெளியேறிடுவான். இதுதான் வந்து இதில் அன்அஃபிஷியல் வந்து பார்த்தீங்கன்னா திவாகர் முதலிடத்துல இருக்காரு, சபரி ரெண்டாவது இடம், கமருதீன் மூணாவது இடம், பார்வதி, ரம்யா, அரோரா, கெமி, அப்சரா, எஃப்ஜே. அஃபிஷியலுக்கும் அன்அஃபிஷியலுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது அப்படிங்கிறது பார்க்க முடியும். ஓகே, ஸோ இதுதான் இப்போதைக்கு நமக்கு கிடைத்த அப்டேட். என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து எப்படினாலும் ஃப்ளக்சுவேட் ஆகும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதுதான் எனக்கு தோன்றின விஷயம். அது மட்டும் இல்லாமல் நிறைய இதில் வந்து டைமென்ஷனும் இருக்குது. எப்படிலாம் கேம் மாறும், என்ன மாதிரிலாம் ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வருவாங்க, வெளியே வருவாங்க, இது எதாவது இம்பேக்ட் கிரியேட் பண்ணுமானா அது போக போக இந்த டால் டாஸ்க்லேயும் வந்து நிறைய விஷயங்கள் நடக்கும். அதில் யார் நிதானம் இழக்க மாட்டார்களோ அவங்க தான் முதலிடத்தில் இருப்பார்கள். சரி, நம்ம ஒரு ஒருத்தவங்களுடைய எப்படி ப்ராசஸ் பண்ணணும் அப்படிங்கிறத லைட்டாக டிஸ்கஸ் பண்ணிடுவோம். ஏன்னா நமக்குடைய அட்வைஸ் அவங்க எப்படி ஆடுவாங்க அப்படிங்கிறத தாண்டி எப்படி அவங்க ப்ராசஸ் பண்ண போகிறாங்க. இப்போ நீங்கள் சபரி எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் வந்து இந்த ஆக்டிங்லாம் பண்ணாமல் அவருடைய கருத்துக்களை ஜென்யூனாக வந்து சொல்லணும். இந்த மாதிரி வந்து அவர் ஒரு விஷயம் பண்ணுறாரு, ஆனால் மற்றவங்க அதை பண்ணும்போது சுத்தமாக இருக்கா நல்லா இருக்கா அப்படின்றதெல்லாம் கேட்காம அவர் அவருடைய வேலையை பார்த்துட்டு அவருடைய ஃபோக்கஸ் வந்து முழுக்க முழுக்க கேமில் வந்து காட்டினார்னா அவருடைய வாக்குகள் ஸ்டாண்டர்டாக ஸ்டேபிளாக இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தோணுது. அடுத்து திவாகர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த லூஸ் ஆர்கியூமெண்ட், வாண்டடாக சில இடத்துல போய் வண்டியில் ஏறுறது, அந்த மாதிரிலாம் இல்லாமல் பார்வதி சேரட்டும், அதெல்லாம் சேர மாட்டேன், சேர வேண்டாம் அப்படிலாம் சொல்ல மாட்டேன், அது சேரட்டும். பட் அவருடைய கருத்துக்களில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். நிறைய இடங்கள்ல தர்பூசணி அவர்கள் உள்ளே போய் நான் போய் உள்ளே போகிறேன் உள்ளே போகிறேன்னு சொன்னால் லாரியில் நின்னா லாரி ஏற்றி தர்பூசணி வந்து நஞ்சிரும். அதனால் பார்த்து சில விஷயங்கள் வந்து பண்ணாருன்னா தர்பூசணி வந்து ஹேண்டில் பண்ண முடியும். பார்வதி பொறுத்தவரைக்கும் அதே தான், வாயில் சனி. ஸோ வாயில் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணி வாயில் வந்து நல்ல ஒரு பெரிய பூட்டா போட்டுட்டு உட்காந்துடணும். மற்றபடி எந்த ஒரு வார்த்தையும் வந்து அவங்க விடக்கூடாது. ப்ளஸ் நிறைய இடங்களில் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எலிவேட் பண்ணுவானுங்க. அந்த இடத்துலலாம் கொஞ்சம் அமைதி அடக்கி வாசிட்டாங்கன்னா பெரிய ஆள். ரம்யா பொறுத்த வரைக்கும் ஆட்டக்காரி. நிறைய இடங்கள்ல டபுள் ஸ்டாண்டர்ட் தெரியுது. இந்த ஒரு முகம் அப்படி ஒரு முகம் அப்படின்ட்டு அந்த மாதிரி காட்டாமல் ஒரே முகத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுடைய ஆட்டம் இன்னும் போகும். அரோரா இந்த கள்ள காதல் காதல் இந்த மாதிரி கண்டென்ட்லாம் விட்டுட்டு இந்த வீட்டில் எப்படி ஸ்டே பண்ணுறது, இது வந்து பிக்னிக் ஸ்பாட் கிடையாது. இந்த வீட்டுக்கான கொஞ்சம் உழைப்பு போட்டிங்கன்னா நீங்கள் இருப்பீங்க மாதிரி தோணுது. கெமி இன்னும் நீ ஓப்பன் அப்பே ஆகலை, எல்லாத்துக்கும் ஓப்பன் அப் ஆகுங்க, யாரை பார்த்தையும் பயப்படாதீங்க. அப்படி பண்ணீங்கன்னா கெமி வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் வரும். அப்சரா இன்னும் நீ ஆரம்பிக்கவே இல்லை. ஒரு ஆட்டத்தில் திருநங்கைகள் உள்ளே விட்டா என்ன ஆகும் அப்படின்றத ஒரு காட்டு காட்டு, கண்டிப்பாக உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாக்குகள் சிதறும் அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்றம். எஃப்ஜே இவனை சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. இந்த இவனை சொல்கிற அளவுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் அவ்வளோ தற்குறி கிடையாது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இவன் வந்து டோட்டல் வேஸ்ட். என்னதான் பண்ணாலும் இவனுக்கு மக்களின் மனதில் எந்த ஒரு அங்கீகாரமும் வந்து கிடைக்க போகிறதில்லை அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து லாஸ்ட்டாக கமருதீன். கமருதீன் பொறுத்த வரைக்கும் அவன் வாயில சனி. அதாவது கெட்ட வார்த்தை பேசுறது, ரொம்ப கேடு கெட்டத்தனமாக வந்து ஒருத்தனை போட்டு அமுக்குறது, ஒருத்தனை வந்து தகுதியே இல்லைடா நீ எல்லாம் ஒரு முட்டா பைய வெங்க பைய ஒன்றுத்துக்கு லாய்க்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவனே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லாதவன், ஒன்றுத்துக்கு லாய்க்கு இல்லாதவன். அப்படி இருக்கிறப்ப நீ எப்படி சொல்லலாம் அப்படின்ற அந்த ஒரு பேட்டர்ன் இருக்குல்ல, அதை நீ கொஞ்சம் மாற்றி கேமில் ஃபோக்கஸ் பண்ணனா உனக்கும் நல்லது. இதுதான் எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. நீங்கள் என்ன சொல்லுங்கள், உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம்.